Tube Tamil வணக்கம். ஐரோப்பாவினுடைய ஐம்பது வருட கால உலக அதிகாரமும் பணக்கார மேன்மை வாழ்வும் ஒரு சில மாதங்களில் முற்றாக அடித்து செல்லப்படுகின்றது. வரலாறு என்பது அதிகார மாற்றம் நீண்ட காலத்தில் நடைபெறும். ஆனால் எண்பதிலிருந்து நூற்றாண்டு காலமாக ஐரோப்பா அனுபவித்து வந்த வளங்கள் எல்லாம் ஒரு சில நாட்களிலும் ஒரு சில மாதங்களிலும் வரலாற்றின் திருப்பமாக மாற்றி செல்லப்படுகின்றது என்று டென்மார்க்கின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் ஊவ உஸ்டகாட்டினுடைய பேட்டி இன்று காலை நிலநடுக்கம் போல வெளியாகி இருக்கின்றது. கடந்த எண்பது வருடங்களாக அதிகார மட்டத்தை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்ற இவருடைய கருத்து சர்வதேச ரீதியாக அதிக முக்கியத்துவம் பெறுகின்றது. முதலாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் ஏற்பட்ட சடுதியான மாற்றம் இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்குள் சென்றது குறுங்காலத்திற்கு உள்ளாக. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பெர்லின் சுவர் உடைந்தது. அதுபோல ஒரு வேகமான மாற்றம் நடைபெற்றது. சோவியத் ரஷ்யா இடிந்து விழுந்தது. இப்படியான மாற்றங்கள் போன்ற ஒரு புதிய மாற்றம் இன்று வந்திருக்கின்றது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு இதற்கு ஏற்ப தயாராகலாமா என்றால் இல்லை. உக்ரைன் தொடர்பாக சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாட்டில் நடைபெற்றிருக்கின்ற பேச்சுவார்த்தைகளில் டென்மார்க் மட்டும் அல்ல, ஒட்டுமொத்த ஐரோப்பாவுமே ஒதுக்கி தள்ளப்பட்டு இருப்பதானது இந்த அரசியல் வாரோட்டத்தில் ஐரோப்பா தன்னுடைய அதிகார முதன்மையை இழக்கின்ற காட்சி என்றும் அவர் துணிகரமாக கூறியிருக்கின்றார். ஒரு நாள் ஒரு மாதத்தில் நூறு வருட பெருமை மிக்க சாம்ராஜ்யம் சரிகின்றது என்றார். இதை அவர் முன்னரே உணர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஸ்பானியாவினுடைய பொற்காலம் நூறு வருட காலமாக நிகழ்ந்தது, அது சரிந்தது. அது போன்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஐரோப்பாவிற்கு வந்திருக்கின்றது. அன்றைய ஸ்பானியாவினுடைய பொற்காலம் சரிந்தது போல இன்று ஐரோப்பாவினுடைய உலகத்தை தலைமை தாங்குகின்ற மைய இரிசாக இருந்த ஐரோப்பா சரிகின்றது என்பதை அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இதை முன்னரே எதிர்கொள்ள தவறியது மிகப்பெரிய தவறு என்பதை அவர் சொல்லாமலே அந்த ஆக்கத்தை எழுதி செல்லுகின்றார். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த உலக வேகத்தில் நாங்கள் எதுவுமே தெரியாத குழந்தைகள் போல அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். காலம் நம்மை விட்டு ஓடி செல்லுகின்றது. ஐரோப்பா அமெரிக்காவினுடைய உறவின் விரிசலானது இந்த மாற்றத்தினுடைய பிரதான மைய கருவாக இருக்கின்றது. இதனால் ஐரோப்பா உலகத்தினுடைய மையம் என்று இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின் எழுதப்பட்ட வரலாறானது இல்லாமலே போகின்றது. அதனுடைய காரம் முடிவடைகின்றது. கிரீன்லாந்து பறிபோய் அது அமெரிக்காவினுடைய கைகளில் விழுமாக இருந்தால், இன்றைய இளையோர் கிரீன்லாண்டிற்கு சுதந்திரம் வேண்டும் என்கின்றார்கள். டென்மார்க் சுதந்திரத்தை வழங்குமாக இருந்தால் விளைவு என்ன? அவர்கள் இலகுவாக அமெரிக்காவின் கைகளில் விழுவார்கள். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று இஸ்தான்புல் துறைமுகம் விழுந்த பொழுது உலகம் மாற்றமடைந்து எப்படி கடல் வழியை கண்டுபிடித்து அறிவியல் உலகம் ஏற்பட்டதோ அந்த அறிவியல் உலகத்தினுடைய ஐநூறு ஆண்டு கால மேலாதிக்க முதன்மையை ஐரோப்பா இழந்து கிரீன்லாந்து வழியாக வடதுருவத்தின் ஊடாக ஆசியாவிற்கு செல்கின்ற அமெரிக்காவினுடைய மிக குறுகிய தூர வர்த்தகமானது உலகம் முனைவு பகுதியில் மிக குறுகிய தூரம் என்பது கவனிக்கத்தக்கது. புதியதொரு பாதையையும் செங்கடல் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாக்குதலையும் இந்த அதிகார மாற்றமானது உலகத்தின் மாற்றமாகத்தான் அமையப் போகின்றது. கிரீன்லாந்தை ஐரோப்பாவும் டென்மார்க்கும் இலக்குமாக இருந்தால் முதன்மை முடிவடைந்து விட்டது என்பதுதான் பொருள் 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 என்று அவர் கூறுகின்றார். இன்று சீனா எல்லோரையும் கடந்த ஒரு பெரு அதிகாரமாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து அமெரிக்கா, ஐரோப்பா, இந்தியா அடுத்த கட்டத்தில் நிற்கின்றது. ஐரோப்பா பேச்சுவார்த்தை மேசைக்கே தேவையில்லை என்கின்ற நிலைக்கு பின்தள்ளப்படுகின்றது. இந்த அணி நீண்ட அனுபவம் கொண்ட அணி அல்ல. இவர்களுடைய உறவிற்கு நீண்ட வரலாறும் கிடையாது. இவர்கள் தங்களுக்குள்ளான உறவில் ஏதாவது தப்பபிப்பிராயம் கொள்வார்களாக இருந்தால் உலகத்தை காப்பாற்ற முடியாத அளவிற்கு இவர்கள் மோதி சிதறி விடுவார்கள். அந்த அளவு தூரத்திற்கு இவர்கள் நிதானமுடைய அணி அல்ல என்பது அவருடைய கணிப்பீடாக இருக்கின்றது. அமெரிக்கா ஐரோப்பா உறவு, நேட்டோ, முதலாளித்துவ காட்சிகள் எல்லாமே மறைவடைகின்றன. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் நாங்கள் வாழ்கின்ற நாடும் இந்த பிராந்தியமும் இனி சுதந்திரமான பகுதிகள் அல்ல என்று கூறியது சரிதான். இனிமேல் நாங்கள் லிபரல் உலகத்தை உருவாக்க வேண்டும் விரைவாக என்று கூறுகின்றார். அந்த லிபரல் உலகத்தில் வரி என்பது இல்லாமல் அனைத்தும் சுதந்திரமான ஏற்றுமதி இறக்குமதியாக மாற்றுவதன் மூலம்தான் இந்த வரி கொள்கையை உடைத்து தகர்க்க முடியும் என்பதை சொல்லாமல் சொல்லுகின்றார். போர் நடைபெற்றாலும் இல்லையாக இருந்தாலும் இன்று ஐரோப்பாவினுடைய அதிகாரம் மிகவும் சிறியதாகத்தான் இருக்கின்றது. ரஷ்யா இந்த பேச்சுவார்த்தையின் பின்னதாக உக்ரைனுடைய ராணுவ பலத்தை கைப்பற்ற வாய்ப்புகள் உள்ளன. உக்ரைனிய அதிபரை பதவியிலிருந்து உருட்டிவிடும் வேலைகள் ஆரம்பித்து விட்டன. ரஷ்யா அவ்வாறு கைப்பற்றுமாக இருந்தால் அமெரிக்கா ஐரோப்பாவை விட்டு விலகுகின்ற பொழுது ஐந்தே ஐந்து ஆண்டுகள் போதும் ரஷ்யா ஐரோப்பாவுடனான ஒரு போரை ஆரம்பிப்பதற்கு. அதற்கு இன்று ஐரோப்பா தயாராக இல்லை. ஆனால் ரஷ்யா என்றோ தயாராகிவிட்டது என்பதுதான் ஐரோப்பாவினுடைய தலைவர்கள் கணிப்பிட தவறிய விடயமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா என்பது தங்க முட்டையிடும் வாத்து என்று கருதி கொண்டிருக்கின்றார். தங்க முட்டையிடும் வாத்தின் கழுத்தையே அறுக்கக்கூடியவர்களுடன் அவர் கூட்டும் வைத்திருக்கின்றார் என்பது இதனுடைய கருத்தாகும். அன்று டென்மார்க் ஜெர்மனியிடம் சிலஸ்விக், ஹோல்ஸ்டைன் ஆகிய பெரு மாநிலங்களை இழக்கும் போரில் சிலஸ்விக்கை இழந்தது. அதுபோல பின்லாந்து சோவியத் ரஷ்யாவுடன் நடைபெற்ற பனிக்கால போரில் தனது நிலப்பகுதியை இழந்தது. இது போன்ற இழப்புகள் வரப்போகின்றன. இப்பொழுது வருகின்ற அமைதி விரைவான ஓர் அமைதி. ஓர் அமைதி ஒரு காலமும் இப்படி வராது. இந்த விரைவான அமைதி விரைவான ஒரு போருக்கு தூண்டுதலாக அமைய போகின்றது. உலக மகா யுத்த முடிவில் விரைவான ஓர் அமைதி விரைவான ஒரு போராக அது அமைந்தது. ரெண்டிற்கும் இடையில் சில ஆண்டுகள் தான் இருக்கின்றது என்பதையும் மறந்துவிட முடியாது.
ஓட்டம் ஆரம்பித்து விட்டது, இது சரியான நேரம், எமது கால்களுக்கு கீழே இருந்த நில விரிப்பை இழுத்து விட்டார்கள். சரியான நேரம் நில விரிப்பை இழுக்கின்ற பொழுது நாங்கள் ஸ்டார்ட் என்றும் தொடக்கத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது குப்புற சரிந்து கொண்டிருக்கின்றோம் என்பது அவருடைய விளக்கமாகும். இவ்வாறான ஓர் இக்கட்டான நிலையை ஐரோப்பாவினுடைய அறிஞர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தமிழ் மக்களாகிய நாங்கள், புலம்பெயர் மக்களாகிய நாங்கள் என்னதான் செய்யலாம்? இவ்வாறான ஒரு நிலைமையும் ஐரோப்பிய மாற்றமும் இனி என்னதான் செய்ய போகின்றது என்பதை உலக செய்திகள் கடந்த மூன்றிலிருந்து நான்கு மாத காலமாக நடைபெற்ற சம்பவங்களை வகுத்தும் தொகுத்தும் அடுத்து வரும் நான்கு மாதங்களுக்கு இந்த உலகம் என்ன ஆபத்தான பாதையில் செல்ல போகின்றது, அதை எப்படி சீர் செய்து தமிழ் மக்கள் வெற்றி பெறலாம் என்பதை விளக்குகின்றதற்கான உலக செய்திகள் நேற்று வெளியாகி இருக்கின்றது. இன்று இலங்கையினுடைய வடபுலம் யாழ்ப்பாணத்தின் முக்கியமான அறிவியல் இடங்களில் இது வழங்கப்பட்டு வாசிப்பிற்கு உள்ளாக்கப்பட்டு மக்களிடையே சிந்திப்பதற்கான தூண்டுதலை வழங்குவதற்காக சொற்ப நேரத்தில் எமது அணி புறப்பட இருக்கின்றது. இந்த நேரம் இந்த பயணத்திற்காக தன்னுடைய வாகனத்தை தந்து உதவிய இப்பகுதியில் வாழும் அன்பு உறவிற்கு எங்களுடைய மகத்தான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.